அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு, சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான மீன ராசியில் நடைபெறவிருக்கும் சனி பகவானுடைய பெயர்ச்சி. இந்த நிகழ்வு காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடைபெறவிருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 7ஆம் இடத்திற்கான அதிபதி இந்த சனி பகவான். அதாவது இந்த சனி பகவானுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10, 2 மற்றும் 5ஆம் இடத்திற்கு சனியுடைய பார்வை அப்படிங்கிறது ஒன்று. ஸோ இந்த நிகழ்வு காலகட்டங்கள் இந்த சனி பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு அஷ்டம சனியானது தொடங்கவிருக்குங்க. இந்த அஷ்டம சனி காலகட்டங்களில் சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கலாங்க. ஸோ சனி பகவான் நீதிமான் என்று அழைக்கக்கூடியவர், செய்யும் கர்ம வினைகளுக்கேற்ப தன்னுடைய கர்ம பலன்களை அளிக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். ஸோ இந்த காலகட்டங்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் விவரமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ சிம்ம ராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ எல்லா விஷயத்தையுமே ரொம்ப நேர்பட செய்யக்கூடிய ஒரு நபர்கள். யாரை பற்றி எந்த கவலையும் கிடையாது. எனக்கு சரின்னு பட்டுச்சுன்னா அதை நான் செய்வேன், எனக்கு தப்புன்னு பட்டுச்சுன்னா அதை நான் செய்ய மாட்டேன். ஸோ எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப நிர்வாக திறனோடு செயல்படக்கூடிய ஒரு நபர்கள். தனக்கு ஒரு விஷயம் கரெக்டுன்னு பட்டதுன்னா அது யார் தடுத்தாலும் அந்த விஷயத்தை செய்யாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நிர்வாக திறமைகளும் பொறுப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து வளர்ந்தவங்க. யாரோட தெய்வம் இவங்களுக்கு எப்பவுமே தேவைப்பட்டதில்லை. ஸோ கடந்த சில காலகட்டங்கள்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் இழக்கக்கூடாத விஷயங்கள் எல்லாத்தையுமே இழந்தாச்சுங்க. ஒரு மனிதருக்கு எந்தெந்த விஷயங்கள் இழக்கக்கூடாது, அதாவது ஒருவருக்கு தன்மானம் அப்படிங்கிறது ரொம்ப தேவைங்க. தன்மானத்தை இழந்து, கௌரவத்தை இழந்து, நம்மளுடைய அந்தஸ்து, வருமானம் எல்லாத்தையுமே இழந்துட்டேன். அதில் தேவையில்லாத விஷயங்கள், நோய் நொடி, பிணி பீடைங்க, தேவையில்லாத உடல் ரீதியாக சில பாதிப்புகள், இந்த மாதிரி நான் பட்ட கஷ்டங்கள் கண்டகச்சனி காலகட்டங்களில் நிறைய கஷ்டங்கள் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். ஸோ இனி வரக்கூடிய காலகட்டங்கள் ஓகே, இந்த அஷ்டமச்சனி காலகட்டங்களையாவது ஏதாவது ஒரு விதமான மாற்றங்களை கொடுத்துறாதா, நான் இதுவரைக்கும் இழந்த இழப்புகள், மரியாதை, கௌரவத்தையும் அந்தஸ்தையும் மீட்டெடுக்கக்கூடிய காலம் வராதா? ஏன்னா எல்லாத்துக்கும் உதவி பண்ணி பண்ணி இன்றைக்கி நான் வந்து எனக்கு உதவி கேட்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டேன். என்கிட்ட பேசுகிறதுக்கே வந்து தகுதி இல்லாதவங்களாம் இன்றைக்கி என்னை பார்த்து ஒரு சில குறைகள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் இல்லை. ஏன்னா நான் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சேன். ஆனால் என்னுடைய நேரங்காலங்கள் தான் இதுக்கெல்லாம் பிரச்சனைங்க. இதனால தான் இந்த அளவுக்கு பாதிப்பு இருந்ததா? ஸோ ஆரோக்கியத்தில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகாதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு நல்ல விதமான அற்புத பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கொடுக்கும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியாக இது வரைக்கும் உடல் ரீதியாக இருந்த வந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. ஸோ இது வரைக்கும் வந்து பெரிய அளவு பிரச்சனையாக இருந்ததுன்னா கூட அது உங்களை விட்டு தீரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. சில நோய்கள் வந்து ரொம்ப வந்து அலட்சியப்படுத்தாமல் இருக்காதிங்க. ஸோ இந்த மாதிரி அலட்சியப்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நிறைய அதன் மூலமாக பாதிப்பு இருக்கும். சின்ன தொந்தரவு வந்ததுன்னா கூட அது இம்மிடியட்டாக போயிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான வைத்தியம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகக்கூடிய காலமாக இருக்க போது அதுக்கு உண்டானபடி சில வைத்தியங்கள் எடுத்திங்கன்னா இன்னும் நல்லபடியாக இருக்குங்க. ஸோ நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த கடன் பிரச்சனையினால தான் இவ்வளோ அவமானங்களை இவ்வளோ கஷ்டங்கள் சந்திச்சிட்டேன் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு கடனை திருப்பி செலுத்துவதற்கான எடுக்கக்கூடிய முயற்சிகள் கூட கண்டிப்பாக நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். இது வரைக்கும் எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் வந்திருப்பீங்க. அந்த சப்போர்ட் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த கடனால் நான் வந்து இழந்த இழப்புகள் அப்படிங்கிறது ஏராளங்க. நிறைய கஷ்டப்பட்டுட்டேன். நான் வந்து கொடுத்த இடத்துல எனக்கு கரெக்டாக வந்துச்சுனாவே போதுங்க, அதை வச்சுட்டு நான் எல்லாத்தையும் சமாளிச்சிருவேன். நான் ஏதாவது ஒரு உதவி கேட்டாவோ பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணாவோ எனக்கு சாதகமான ஒரு சூழல் அப்படிங்கிறது இருக்க மாட்டேங்குது. இந்த கடன் பிரச்சனை மட்டும் தீர்ந்துருச்சு அப்படின்னா எல்லா விஷயங்களும் எல்லா விதத்துலேயும் நான் வந்து ஒரு நல்ல நிலையில் இருப்பேன் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு கடன் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் அப்படிங்கிறது விலகும். தொழில் ரீதியாக சில முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. தொழில் இது வரைக்கும் நான் பார்க்காத விஷயங்களே இல்லைங்க, நிறைய பண்ணிட்டேன். நிறைய ஒரு காலத்தில் என்னை பார்த்து வந்து எல்லாரும் பொறாமப்பட்டுட்டு இருந்தாங்க, பாரு இவரால் மட்டும்தான் இப்படி முடியுது, நம்மளால் இது பண்ண முடியலையேன்னு சொல்லி தொழிலை ஒவ்வொன்று பேர் எடுத்தவங்க இன்றைக்கி வந்து எல்லாத்தையுமே இழந்து இன்றைக்கி அந்த தொழிலை வந்து சரியான விதத்தில் நடத்த முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் வந்துருச்சுங்க. அந்த நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறுங்க. எந்த இடத்துல இழந்தோமோ அதே இடத்துல தான் அதை தேட முடியும். நம்ம செய்த தவறுகள் என்ன அப்படிங்கிறத உணர்ந்து அதற்குண்டானபடி அந்த விஷயத்தை மறுபடியும் செஞ்சு அதில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது பணப்பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். உங்கள் தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு அந்த வேலையில் ஒரு பதவி உயர்வு இல்லைங்க, ஒரு சம்பள உயர்வு அப்படிங்கிறது இல்லை. எனக்கு பின்னாடி சேர்ந்தவங்களாம் என்னை வந்து கிராஸ் பண்ணி போயிட்டாங்க, நான் இன்னும் அதே நிலைமையில் இருக்கேன். எல்லா விதத்துலேயும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறேங்க, நல்ல ஒரு டெலிகெண்ட்டாக இருக்கிறேன், எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறேன். ஆனால் இன்னும் வந்து டெம்பரரியாகவே இருக்கிறேங்க. எனக்கு பின்னாடி வந்து அவங்க கூட பர்மனெண்ட் ஆகிட்டாங்க, என் நிலை இன்னும் அதே மாதிரி தான் இருக்குது. ஒரு சின்னதாக ஒரு வேலையில் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இன்றைக்கி படிப்படியாக உயர்ந்து இன்னும் வந்து பெரிய லெவலுக்கு போகலான்னா இன்னும் நான் வந்து நடுத்தர ஒரு நிலையிலேயே இருக்கிறேன். எல்லா அனுபவமும் இருந்தும் எனக்கு வந்து கரெக்டான காலகட்டங்களில் எனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கலன்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும் போது ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தேடி வருங்க. அதே போல் சேலரி இன்க்ரிமெண்ட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபருக்கான முயற்சிகள் இருக்குங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் கூட இந்த நேரத்தில் நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். கவர்மெண்ட் ஜாப் எழுதிட்டு எக்ஸாமுக்காக ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்குங்க. ஸோ இதுக்கு மேலே ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்க கூட இந்த காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அரசு துறையில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. எதையுமே வந்து நிதானமாக யோசித்து செயல்படக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது அந்த நிதானமாக யோசித்து நம்ம வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு தேவையான பதவி உயர்வோ சம்பள உயர்வோ அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக அது மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுதுங்க. தொழிலில் தொடங்குறதுக்கு, அதை புதிய வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லாயிருக்கு. இந்த கடனால் இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் தீருங்க.
இது வரைக்கும் யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்க, யாரெல்லாம் உங்களை வந்து வாழ்க்கையில் ஏமாத்தினாங்களோ அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, திருமணம் சம்மந்தப்பட்ட துறை, அதாவது திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலக போகுதுங்க. ரொம்ப நாளாக வந்து திருமணம் டிலே ஆகிட்டே இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம், இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டங்களில் திருமணம் சம்மந்தப்பட்ட யோகம் இருக்குங்க. குழந்தை பாக்கியத்திற்குண்டான சில யோகங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்குங்க. ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட் எதுவுமே சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு நினச்சேன்னா கூட ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த குழந்தை பாக்கியத்திற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் கூட கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் நீங்குங்க. எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டோம், யாருமே வந்து புரிஞ்சிக்கல, யாராவது ஒருத்தர் இறங்கி போனால் கூட மீதி இருக்கிறவங்க, அதாவது கணவன் மனைவிக்காக இறங்கி போனாலும் மனைவி கணவனுக்காக இறங்கி போனாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அந்யோன்யம் இருக்க மாட்டேங்குது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறதே இல்லைங்க. எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கிறோம், யாரோ ஒருத்தர் ஏதாவது ஒன்று சொல்லிடுறாங்க, இது மூலமாகவே எங்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டுருக்கு. எந்த நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறுமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக மாறக்கூடிய ஒரு காலங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. அதாவது குழந்தைகளுக்கு, அதாவது அவங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் போது குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம், அவங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலமாக இருக்க போதுங்க. வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணால் கூட அந்த நேரத்தில் இது வரைக்கும் நமக்கு வந்து எதுவுமே சக்ஸஸே ஆகலை. இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் புதுசாக வீடு வாங்குவதற்கான யோகம், வண்டி வாங்குவதற்கான ஒரு சில யோகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக இருக்க போதுங்க. ஸோ ரொம்ப நாளாக வந்து வாடகை வீட்டே வாழ்ந்துட்டோம், சொந்த வீட்டுக்கு போகணும்னு நிறைய முயற்சி பண்ணி ஆசை ஆசையாக ஒரு வீட்டை கட்ட ஆரம்பித்தேன். அந்த வீட்டு வேலையே எனக்கு வந்து முடியல. ஸோ அதே போல் வண்டி வாகனங்கள் ஒன்று ஆசையாக வாங்கியிருந்தேங்க, அது ஏதோ ஒரு விதத்தில் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. புதுசாக மறுபடியும் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறேங்க, அது எதுவுமே நடக்கலைன்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகமும் புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும், நின்று போன வீட்டு வேலையை முடிக்கிறதுக்கான சூழல், வண்டி வாகனம் அதாவது கார் வாங்குறதுக்கு பைக் வாங்குறதுக்கான யோகமெல்லாம் கண்டிப்பாக இருக்க போதுங்க. ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட முன்னேற்றங்கள் கட்டாயம் இருக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னா கூட இம்மிடியட்டாக அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது தான் இப்போ இருக்கிற நல்ல ஒரு சொல்யூஷன். ஏன்னா ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. அதே போல் வம்பு வழக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் தீரும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேராமல் நிறைய கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் ஓடிட்டுருக்குன்னு சொன்னீங்கன்னா கூட அந்த பிரச்சனைகள் இப்போ தீருங்க. வம்பு வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயமாக தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது உங்கள் கடனை அடைக்கிறதுக்கு எடுக்கிற முயற்சி எல்லாமே நல்ல ஒரு சக்ஸஸாக இருக்க போதுங்க. நிறைய மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு யோக காலமாக இருக்க போது இந்த சனி பகவானுடைய பயிற்சி. இந்த 8ஆம் இடத்தில் அஷ்டம சனியானது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து 76% வந்து நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு யோகமாக இருக்க போதுங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் கரெக்டான விதத்தை பயன்படுத்தி அதுக்குண்டான முயற்சிகள் எல்லாம் வெற்றியை மாற்றி கொள்வது உங்களுடைய கையில் இருக்குங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முறையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சி எடுக்கும்போது நல்ல விதமான வெற்றி பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு Contact பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் அமைச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.